மார்ச் 13லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா டில் மே 12 வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மந்த்ஸ்க்கு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கைங்கிறது ஆக்சுவலாக not good. உண்மை அதுதான். கண்ணு முன்னாடி கண்ணும் கண்ணும் சொல்லுவாங்களா, மோடி வித்தைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கண் முன்னாடியே உங்கள் பணம்லாம் காணாமல் போகிறதெல்லாம் பார்ப்பீங்க. நிறைய பேங்க் திவாலாம், மிகப்பெரிய ஒரு மத போதகர் இறப்பு செய்தி வரும். அதே மாதிரி கலவரங்கள் நிறைய நடக்கும். அடுத்த 2.5 மாதத்தில் சம்மந்தமே இல்லாமல் ஊன் ஜாதி ஏன் ஜாதி, ஊ மொழி ஏன் மொழி, ஊ இனம் ஏன் இனம், இந்த மாதிரிலாம் பிரச்சனை பயங்கரமாக இருக்கும். எல்லாமே பேஸ்ட் அவுட் ஆஃப் ஸ்ரீலங்கா. அடுத்த 2.5-3 மாதத்துக்கு ஸ்டாக் மார்க்கெட் டவுனில் தான் இருக்கும். இன்னும் கம்மியாக தான் போகும். இப்போ இருக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது, இன்னும் கம்மியாக போகும். இப்போ எப்படி வந்து நம்ம அப்பா அம்மா அப்பாவை விட்டுட்டு வேறு அம்மா அப்பாவை கூப்பிட முடியாதுல்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு குலதெய்வம் தான். சூரியன் இருக்கக்கூடிய இடத்த வச்சு நம்ம மாசத்தை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்குது. திதிங்கிறது வேற எதுவும் கிடையாது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸ் தான், அவ்வளோதான்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிஷ கஜகேஸ்வரி Dr.AacharyaHareshRaman அவர்கள் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
கிரக சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ பொதுவாக கிரக சேர்க்கை அப்படின்னாலே ஒண்ணு அப்படின்னாலுமே நமக்கு நிறைய கோளாறுகள் இருக்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இப்போ 4 வந்து ஒன்னா சேருதுங்கிறாங்க. இது என்ன மாதிரியான நல்லது கொடுக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும், முதல்ல எது 4 சேருது, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது முதல் விஷயமா சுக்கிரன், ராகு, சூரியன் இதெல்லாம் சேர்றதுங்கிறது ஒரு ப்ராப்ளம். அதில் புதனும் போய் சேர போகிறது. 4 கிரகம் சென்டரில் ஒரு 2-3 நாள் சந்திரனும் சேரும். கிட்டத்தட்ட 5 கிரக சேர்க்கை மாதிரி கிட்டத்தட்ட ஏற்பட்டுருது. இதே மாதிரி 5 கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டில் இந்த மாதிரி சேர்க்கை இருக்கும் பொழுது தான் என்டையர் எல்லாத்தையும் வந்து கடவுள் லாக் பண்ணி போட்டான். ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, அமைதியாக 3 வருஷத்துக்குங்கன்னு சொல்லி எல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டு லாக் பண்ணி விட்டார். அந்த டைமில் பிறந்த குழந்தைகள் எத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் கம்ப்ளைண்ட் இருக்குது, நிறைய பேருக்கு மைண்ட் லெவல் கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த மைண்ட் லெவல் கம்ப்ளைண்ட் எல்லாமே எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டால் அடுத்த வருஷம் எல்லாருக்குமே சரியாகும். யாருக்கு அந்த பாதிப்பு இருந்தாலும் சரியாகும். ஏன்னா சனியுடைய கோச்சார நிலையம்ங்கிறது மீனத்துக்கு போகுது, குருவுடைய வீட்டுக்கு. மிதுனத்துக்கு வந்து குரு போகிறார். இது ஒரு பெரிய நல்ல விஷயம். இது எல்லாமே ஒரு லெவலில் இருந்தாலும் மார்ச் 13லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா டில் மே 12 வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மந்த்ஸ்க்கு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கைங்கிறது ஆக்சுவலாக not good. உண்மை அதுதான். ஏன் நாட் குட்னு கேட்டால் ஃபினான்ஷியல் கிரைம்ஸ் பயங்கரமாக வரும். இப்போ நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் என்னென்னா உங்கள் பேங்க்லேருந்து அனுப்பிச்சிருப்பாங்க. From your account it has been transferred as per your, நீங்கள் கேட்டுக்கிட்டதுனால உங்கள் இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு 40,000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்கள் பேங்க்லேருந்தே எஸ்எம்எஸ் வரும். உங்கள் பேங்க்கில் இருக்கிறதே 3,000 ரூபான்னு தெரியாது அவனுக்கு. எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ 40,000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்னா இப்போ இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அய்யோ என் அமௌண்ட் போயிடுதா அப்படின்னு உடனே பேங்க்குக்கு ஃபோன் பண்ணுவீங்கல்ல, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அங்கேருந்து ஆரம்பிக்கும் கதை.
உங்கள் ஆதார் கார்டோடைய டீட்டெயில்ஸு, ப்ராங்க் கால்ஸு, லைவில் ஜட்ஜு பேசுவார் உங்ககிட்ட. ஜட்ஜு எப்போர் வாழ்க்கையில் லைவில் பார்த்து அவரை பார்க்குறதே கஷ்டம். அவர் வீடியோ காலில் வருவார், போலீஸ் டிஎஸ்பி வீடியோ காலில் வருவார். இந்த மாதிரி சமாச்சாரங்கள் ஃபுல் ஃப்ராடு தான் அடுத்த 2.5 மாதத்துக்கு நடக்க போகுது. கண்ணு முன்னாடி, கண்ணும் கண்ணும் சொல்லுவாங்களா, மோடி வித்துன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கண் முன்னாடியே உங்கள் பணம்லாம் காணாமல் போகிறதெல்லாம் பார்ப்பீங்க. நிறைய பேங்க் திவாலாம், மிகப்பெரிய ஒரு மத போதகர் இறப்பு செய்தி வரும். மிகப்பெரிய ஒரு நபர் அவருடைய இறப்பு செய்தி வரும். அது இந்த நபர் அந்த நபர் இல்லை, இந்த லிஸ்ட்டில் பார்க்கும்பொழுது 2 பேர் இருக்காங்க, 2 பேருக்கு பாதிப்பு இருக்குது. அடுத்த 2.5 மாதம் அதெல்லாம் நடக்கும். அரசியல் தலைவர்களுக்கு கண்டார். இந்த 4 கிரகம் சேர்றதுனால இப்படி இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் ராஜீவ் காந்தி இறந்தார். எம்ஜிஆர் உடைய இறப்பும் சம்மந்தப்படும் போது இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் குரு ராகு சேர்ந்து இருந்தது அந்த டைமில். இந்த மாதிரிலாம் வந்து கண்டங்கள் மூலியமாக ஏற்படும். மெயினாக டெல்லி பேஸ்டு ஆட்களுக்கும் அதிகமான பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கலவரங்கள் நிறைய நடக்கும். அடுத்த 2.5 மாதத்தில் சம்மந்தமே இல்லாமல் ஊன் ஜாதி ஏன் ஜாதி, ஊ மொழி ஏன் மொழி, ஊ இனம் ஏன் இனம், இந்த மாதிரிலாம் பிரச்சனை பயங்கரமாக இருக்கும். எல்லாமே பேஸ்ட் அவுட் ஆஃப் ஸ்ரீலங்கா, எல்லாமே பேஸ்ட் அவுட் ஆஃப் மதுரை. இந்த மாதிரி தான் அடுத்த 2.5 வருஷம் இருக்க போகுது. அதோடைய ஸ்டார்ட் பாயிண்ட், இக்னிஷன் பாயிண்ட், பற்றி வைக்கிற பாயிண்ட் தான் இப்போ இருக்க போகுது. இதெல்லாம் பாதிப்புகளை கொடுக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, யாருக்கெல்லாம் ஹெல்த் நல்லா இருக்கோ திடீர்னு பார்த்தா ஆள் தொப்பு தொப்புன்னு மயக்கம் போட்டு கீழே விடுவாங்க. Nervous weak down, break down, இதெல்லாமே அடுத்த 2.5 மாதம் ஜாஸ்தியாக இருக்க போகுது. நிறைய பேர் நினச்சிருக்காங்க வெயில் மட்டும் தான், வெயில் மட்டும் கிடையாது, பூகம்பத்தோட ரேஷியோ பயங்கரமாக இருக்க போகுது. இப்போ மட்டும் இல்லை, அடுத்த 5 வருஷத்துக்கு பூகம்பம் நடந்துகிட்டே தான் இருக்கும். You can't change, அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஃப்ளைட்டு, விமான கிராஷ், விமான விபத்து, இது எல்லாமே அடுத்த 2.5 மந்த்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா திடீர்னு பார்த்தா ஒரு விமான நிலையமே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு போகும். மீனம்பாக்கமே அந்த மாதிரி ரேஞ்சில் வர சான்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா மீனத்தை கண்ட்ரோல் பண்ணுறது அது சுக்கிரன் ராகு டிரான்சிட்டில் இந்த பாதிப்பு கொடுக்கும். எங்கேயாவது பேசஞ்சர் டிரான்சிட்டு, லக்கேஜ் டிரான்சிட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ. இந்த மாதிரி நிறைய சமாச்சாரங்கள் இந்த 4 கிரக சேர்க்கையினால் ஏற்படும். மெயினாக பார்த்துக்க வேண்டியது, நீங்கள் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு பணம் போட்டு வச்சுருக்கீங்கன்னா அதை எடுத்து 4 இடத்துல போடுறது தான் நல்லது. அடுத்த 2.5-3 மாதத்துக்கு ஸ்டாக் மார்க்கெட் டவுனில் தான் இருக்கும். இன்னும் கம்மியாக தான் போகும். இப்போ இருக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது, இன்னும் கம்மியாக போகும். மே மாதத்துக்கு அப்புறம் எப்போ குரு மாறுறாரோ அப்போ தான் ஸ்டாக் மார்க்கெட் மறுபடியும் நார்மல் ரேஞ்சுக்கே வரும். இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் கிடையாது, எல்லா ஆங்கிள்லையும் அந்த மாதிரி எப்படி வந்து ஒரு யுஹானில் ஒரு சைனாவில் ஒரு வைரஸ் வரி வந்ததுன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி ரகசியமான இன்னொரு இடத்துலேருந்து யூஎஸ்லேருந்து வேற ஒரு புதுசாக ஒன்று வரக்கு சான்ஸ் இருக்குது. அது கண் நோயை மட்டும் கொடுக்கும். ரெப்டைல்ஸிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரெப்டைல் எப்படி உடம்புலேருந்து ஸ்கின்னை பீல் பண்ணி பாம்பு அமாவாசையும் பௌர்ணமிக்கும் எப்படி ஓப்பன் பண்ணுமோ அந்த மாதிரி வரி வரியாக கண்ணு கீழெல்லாம் வரக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி புது புது வைரஸ்லாம் வரும். இப்போ நான் இதெல்லாம் நான் சொல்கிறது கிடையாது, ஆதி காலத்தில் பஞ்சாங்கங்களில் கொடுத்துருக்காங்க.
அதை நம்ம டெவலப் பண்ணுறோம். தேச கால வர்த்தமானம் அப்படின்னா எந்த இடத்துல இருக்கோமோ, எந்த சுச்சுவேஷனில் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த சயின்ஸை அப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் எப்படி சொன்னோம், பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவ்வளோ சர்ச்சை நடக்கும், படிப்பில் இவ்வளோ பிரச்சனை வரும், மொழி பிரச்சனை வரும், கோவிலில் பிரச்சனை வரும், இந்த மாதிரி இடத்துக்கு சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். இன்னும் பெருசாக தான் ஆகுமே தவிர கம்மியாகாது.
இதுக்கு இப்போ ஒரு ஒரு விஷயங்களுக்குமே வந்து நம்ம ஒரு சொல்யூஷன் மாதிரி, இப்போ அது கம்மியாகும், மொத்தமா வந்து தீராதனால நீ இதை பண்ணீங்க அப்படின்னா இது கம்மியாகும்னு ஒண்ணு இருக்கும்ல, அப்படி ஏதாவது இருக்கு?
ஒரு கிரகம் 2 கிரகம் சேரும் பொழுது பரவாயில்ல, 4 கிரகங்கள் 5 கிரகங்கள்லாம் சேரும் பொழுது சிம்பிள் தான். எல்லாருமே பண்ண வேண்டியது குளியல். எங்கே குளிக்கணும்? கடலில் குளிக்கணும். அப்படி இல்லையா நதிகளில் குளிக்கணும். நதி நீர் ஆடுவதனால உங்கள் வாழ்க்கையில் கர்மா நிவர்த்தி ஆகும், பாவம் வந்து நிவர்த்தி ஆகும். அந்த மாதிரி எவ்வளோ முடியுதோ அடுத்த 2.5 மாதத்தில் போய் நீங்கள் நீச்சல் குளத்தில் குளிக்கிறதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஓடக்கூடிய ஆறு, இப்போ காவேரி ஆறு இருக்குது, வைகை ஆறு இருக்குது, அந்த மாதிரி அந்தந்த இடத்துல நம்ம குளிக்கிறது பெரிய மாற்றம். இப்போ சென்னை இருந்தால் போய் கடலில் போய் குளிச்சுட்டு வந்தால் போதும், அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். மெயின் சமாச்சாரமே அதுதான்.
இந்த தோஷத்தால தண்ணீர்னால ஏதாவது தோஷம் இருக்கு, கடல்ல குளிக்க போறவங்க அப்படியே போயிடுவாங்க, அந்த மாதிரியும் ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இல்லைம்மா. அதாவது என்ன, இந்த மாதிரி கிரக சேர்க்கையும் பொழுது அவங்க ஒருத்தர் மட்டும் போக மாட்டாங்க, போனால் 10,000 பேர் சேர்ந்து போவான். அந்த மாதிரி சுனாமி இந்த மாதிரி சமாச்சாரத்தில் தான் பாதிப்பு கிடும். நீங்கள் போய் தனியாக குளிக்கிறதுனால உங்களை யாரும் தள்ளி விட மாட்டாங்க.
இப்ப யாருக்கெல்லாம் இது நன்மை சொல்லுமே? இப்போ
சூப்பர் கேள்வி. இதுலேயும் ஒரு நன்மை இருக்குது. அதாவது இதெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குதேங்கிற மாதிரி பார்த்தோம்னா இதில் யார் அதிகமான கவனத்தில் இருக்கணும், ரொம்ப அதிகப்படியான கவனங்களாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் பார்த்தோம்னா மேஷம், சிம்மம், தனுசு கவனமாக இருக்கணும். ஒரு மேஜர் ஈவெண்ட் அடுத்த 2.5 மாதத்தில் நடக்க போடக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பார்த்தா விருச்சிகம், கடகம், மீனம். இவங்க 3 ராசிக்குமே ஒரு மேஜர் ஈவெண்ட் நடக்க போகிறது. யாருக்கு இதில் லாபம்? கையே சூடாமல் லாபம் சம்பாதிக்கிறது யாருன்னு பார்த்தா ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, கன்னிக்கு ஒரு லாபம் இருக்க போகிறது. அவங்கனால கிடையாது, மற்றவங்கனால இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட். இந்த மாதிரி மாறும். மெயினாக தொழிலில் நிறைய பிரச்சனை வந்து மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இதனால் ஏற்படும். யாருக்குன்னு பார்த்தா துலாத்துக்கு, கும்பத்துக்கு, மிதுனத்துக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும். ஸோ 4 ராசி திரிகோணங்களுக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு சுச்சுவேஷன்னால பெனிஃபிட்டும் வரும், நெகட்டிவும் வரும். அது மேஜராக பார்க்கும்போது சுத்தமாக சரியில்லை. தெரியாது,
இப்போ ஒரு ஒருத்தருக்கும் எப்படி இருக்குங்கிறது ஜாதகம் வச்சுதான் கணிக்கும்.
இண்டிவிஜுவலாக ஜாதகம் பார்க்கும்பொழுது தான் சொல்லலாம்.
இப்போ இது நல்லா இருக்கு, ஏன்னா இப்போ இது சரியில்லைங்கும் போது நம்ம ஒரு ஒரு ஸ்தலங்களுக்கு போய் பரிகாரம் பண்றோம், வேண்டிட்டு வரோம் இல்லையா? நல்லா இருக்கு, ஆனாலும் நான் கோயிலுக்கு போகணும், நன்றி சொல்றதுக்காக போகணும். யாருக்கு போகலாம்?
குலதெய்வம் தான் மெயினுமா, வேறவே கோ. இப்போ எப்படி வந்து நம்ம அப்பா அம்மா அப்பாவை விட்டுட்டு வேறு அம்மா அப்பாவை கூப்பிட முடியாதுல்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு குலதெய்வம் தான். குலதெய்வத்துடைய பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். இன்னொன்று ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணணும். நம்ம ஊரில் நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இந்த திதினா நல்லது, இந்த திதிகளில் பிறந்தவங்க அப்படி இருப்பாங்க, செத்து போனவங்களுக்கு தான் திதி.
நீங்கள் எப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் திதி கொடுக்க போகிறேன்னு சொல்லுவாங்க வீட்டில். இறந்தவங்களுக்கு தான் திதி எடுத்துப்போம், உயிரோடு இருக்கவங்களுக்கு நட்சத்திரம் தான் எடுத்துக்கணும். அதை யாருமே எடுத்துக்கிறதே கிடையாது. அஷ்டமி திதியில் பிறந்தான் அவர் வந்து கோடீஸ்வர யோகம் வரும். அதாவது அமாவாசையில் பிறந்தால் கொடி கட்டுவான், ஒன்றுமே கிடையாது. அவங்க ஜென்ம நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு தான் வேல்யூ. நட்சத்திரத்தை விட்டுட்டு வெறும் கிரகத்தை மட்டும் பேசிகிட்டு இருந்தால் முட்டாள்தனம். மெயின் விஷயமே அதுதான்.
இப்போ திதி வேணாங்கிறீங்க, ஆனா திதியை பிடிச்சா விதியவே வெல்லலாம் அப்படின்னு வேற ஒரு பக்கம் சொல்லப்படுது.
அது என்ன லாஜிக்கில் வருதுன்னு பார்க்கணும். அதாவது எந்த வேலையை எந்த திதிகளில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்குது. தனி மனித ஜாதகத்தில் திதிங்கிற விஷயத்துக்கு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. இது வந்து தோராயமாக சொல்லலாம், அவ்வளோதான். இந்த திதியில் பிறந்தானா இவன் இப்படி இருப்பான் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு அது என்னென்னா ஒரு 0.5% கூட நான் எடுத்துக்க மாட்டேன். என்னுடைய கணிப்புகளில் 100% நான் அதை கன்சிடர் பண்ண மாட்டேன். 1% மேபி எவ்வாறு அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தால் நான் சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது எல்லாமே கிரகத்துக்குள்ளேயே மாட்டிடும். இப்போ அமாவாசையில் ஒருத்தர் பிறக்கிறார், அமாவாசை திதி யோகம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அவன் ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்கும். எந்த மாதம் அமாவாசையில் அவன் இருக்கான்னு பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். இப்போ சூரியன் இருக்கக்கூடிய இடத்த வச்சு நம்ம மாசத்தை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்குது. திதிங்கிறது வேற எதுவும் கிடையாது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸ் தான், அவ்வளோதான். அதனால் இது மாறிடுமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ தேய்பிறை சந்திரனுக்கும் வளர்பிறை சந்திரனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இப்போ எல்லாருக்குமே வேலை செய்யுமானா செய்யாது. தேய்பிரையில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் தேய்பிரை தான் நல்லது, வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு வளர்பிறை நல்லது. நம்ம ஆளுக்கு எதை பண்ணாலும் சரி, நான் கல்யாணம் பண்ணால் வளர்பிறையில் தான் பண்ணுவேன், இதுக்கு போனாலும் கிரகப்பிரவேசம் பண்ணாலும் வளர்பிறையில் தான். அப்படி கிடையாது. உங்கள் சந்திரன் எப்படி இருக்கோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் தான். இன்னொன்று, சந்திரனுங்கிறதே அவங்களோட மூளையை சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம் அது. அதனால் உங்கள் தசாபுத்திக்கு ஏற்பவாறு சந்திரன் மாறும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய தசையில் சந்திர புத்தி நடக்குதுன்னா உங்களுக்கு சந்திரன் என்ன வேலை பண்ணுவார்னா சூரிய தசை சந்திர புத்தி வேலை தான் பண்ணுவார். உங்கள் நட்சத்திரத்துக்கான வேலையும் பண்ண மாட்டார். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்கன்னா சந்திரன் என்ற நட்சத்திரம் செவ்வாய், அப்போ அதுதான் வேலை செய்வாருன்னா செய்ய மாட்டார். அவரே மாறக்கூடிய ஆள். எவ்ரி 2.5 டேஸ்க்கு அவர் இடம் மாறுறாரு. இப்படி ஒரு சேஞ்ச் இருக்கிற ஜாதகத்துக்கு எப்படி அது டிஃப்ரென்ஸ் வரும்? அப்போ கண்டிப்பாக அந்த தசா புத்தி தான் அந்த சந்திரனுக்கு டேக் ஓவர் பண்ணும். அதை வச்சு தான் அவங்க பலனே மாறும். இப்போ சந்திர தசை வந்தால் சில பேர் ஓஹோன்னு இருப்பாங்க, சில பேர் அப்படியே டிப்ரெஷன் பேஷண்ட் மாதிரி எப்பவுமே தலைக்கு இது கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? இப்போ சந்திரன் இருக்கக்கூடிய இடம் டிசைட் பண்ணுது.
ஸோ ஒண்ணுமே அந்த இடத்தை பொறுத்து தான் நம்மளுக்கு.
நட்சத்திரம் தான் மெயின் ஜாதகத்தில். நட்சத்திரம் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு முகூர்த்தம் குறிக்கினா கூட அந்த முகூர்த்தம் என்ன நட்சத்திரம்னு நம்ம பார்க்கணும். இந்த ஊருக்கு அது கனெக்ட் ஆகுமா, எப்படிப்பட்ட கனெக்ட் ஆகும்னு பார்க்கணும். லக்னம் பார்க்கணும். நம்மளால வந்து 10க்கு 10 பொருத்தமே தப்புன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன் ஜென்ரல் 10க்கு 10 பொருத்தங்கிறது நீங்கள் வந்து எடுத்துகிட்டே ஆகணும். அதுக்கும் மேலே சில விஷயங்கள் இருக்குது. அந்த வெறும் 10க்கு 10 பொருத்தம் தான் வேலை செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாதகத்தில் லக்னம் மெயின். லக்னம் நல்லா இருந்தால் உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு டெய்லி முகம் பார்த்தா பிடிக்கணும். ஒரு நாள் பிடிக்குது, ரெண்டாவது நாள் அப்பனும் தோணுதுன்னா அப்போ this is not கரெக்டில். அப்போ லக்ன பொருத்தம் இல்லைன்னா அப்படி நடக்கும். ராசி பொருத்தம் இல்லைன்னா ஃபேமிலி மேட்ச் ஆகாது, உடம்பு மேட்ச் ஆகாது. இவங்களுக்கு ஃபுல்லாக உஷ்ண உடம்பாக இருந்தால் அவருக்கும் உஷ்ணமாக இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும்? இப்போ கரு முட்டையில் பிரச்சனை வரும்.
ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாகவும் இருக்கும். அதுதான் நம்ம இதில் சொல்லுவோம்ல, இப்போ பித்தம் கபம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த மேட்ச் ஆகணும். அதனால அந்த ராசி பொருத்தங்கிறது பேஸ். அந்த ராசி பொருத்தத்தை வச்சுட்டு ஃபேமிலிக்குள்ளே அவங்க அம்மாவுக்கும் இவங்க அம்மாவுக்கும் எப்படி இருக்கும்? சில பேருடைய வீட்டில் மாமியாருக்கும் மருமகளும் சண்டைங்கிறது இயல்பு. நீங்கள் ராஜலட்சுமி சீரியல் போட்டு பார்த்தாலும் இந்த மாதிரி தான், அது இல்லைன்னா கதையே இல்லை. ஆனால் சில பேருடைய வீட்லேன்னா இந்த பையனுக்கும் அவங்க மாமியாருக்கும் ஆகவே ஆகாது. இந்த மாதிரி காம்பினேஷனும் இருக்குது. இது எப்படி இந்த டிஃப்ரென்ஸ் வருதுன்னா அதுதான் ராசி பொருத்தம். அதுக்கும் மேலே குழந்தை பார்க்கக்கூடிய, குழந்தை பிறக்கக்கூடிய 5ஆம் இடம். ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். நான் ஒன்று சொன்னால் நீங்கள் நோன்னு சொல்லக்கூடாது, எஸ்ன்னு சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் ஒன்று சொன்னால் நான் எஸ்ன்னு சொல்லணும். அதை பார்க்குறது 7ஆம் இடம். இதெல்லாம் டிசைட் பண்ணி தான் ஒரு பொருத்தமே மேட்ச் ஆகும். இதில் கொண்டு வந்து திதியை கொஞ்சம் நுழைச்சோன்னா வேலை நடக்காது. அதே மாதிரி 10க்கு 10 பொருத்தங்கிறது இன் ஜென்ரல் நீங்கள் வெப்சைட்டில் தட்டினா எங்கே வேணால் கிடைக்கும். அதை வச்சுலாம் நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதுக்கும் மேலே நான் சொல்கிறது இந்த டைம் மேட்சிங். டைம் இப்போ நான் சொன்னல 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை மேட்ச் பண்ணி பார்த்தா தான் விஷயமே தெரியும். ஏராளமான கேஸ் இருக்குமா, ஒரு கேஸ் 2 கேஸ்லாம் இல்லை. நிறைய கிளைண்ட் கேசஸ்க்கு இதுதான் இப்படி தான் நடக்கணும், அது அப்படி தான் நடக்கும். நேபாளிலேருந்து ஒரு கிளைண்ட் வர்றார். 2 மாதத்தில் அவர் A1ல இருக்கார். அவர் 2 மாதத்தில் அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் வர போகிறது. ஜாதகத்தின் பாரம் அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. அதாவது அந்த மாதிரி வரும், பயன்படுத்தும், ஆனால் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமையில் இருக்குது. அவர் எப்படின்னா இங்கே வரும்போது குளிர் ஜுரத்தோடு வந்தார். சில பிராயச்சித்தங்கள் இருக்குது. அதாவது ஒரு ஒரு ஜாதகத்துக்கு சில விஷயங்கள் பண்ணால் நல்லா வேலை செய்யணும். அதே தான் இப்போ போகும்போது ஹெல்மெட் போட்டு போவீங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுறவங்களுக்கு பைக் ரேசருக்கு கால் முட்டிலெல்லாம் போட்டு போவாங்க. அந்த மாதிரி பெரிய பிராயச்சித்தங்கள். இப்போ மழை வரும்னா மழை வரும், உங்களுக்கு கொடை மட்டும் தான் கொடுக்குறது தான் வேல்யூ. அந்த கொடை கொடுக்குற வேலை தான் இந்த பரிகாரம் பண்ணணும். அதை பண்ணிட்டு போனார். அந்த கேஸ்லேருந்து அவருக்கு சம்மந்தமே இல்லைன்னு வெளியே வந்துட்டார் அவர் அதே 3 மாதத்தில். அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த வீரியம் இருந்தால் தான் நடக்கும். அந்த பெட்ரோலை ஊற்றினா தான் அந்த வண்டி ஓடும். அந்த பெட்ரோலுங்கிறது தான் இங்கே பரிகாரமாக மாறுது. அது எந்த பெட்ரோல்னு எப்படி பிடிக்கிறது? இப்போ டீசல் ஊற்றினா அந்த இடத்த வெடிச்சிடும், இன்ஜின் சீஸ் ஆகிடும். அப்போ இன்ஜின் எது என்ன போடணுங்கிறது எதை டிசைட் பண்ணும்? டைம் தான் டிசைட் பண்ணும். அவங்க ஜாதகத்தில் அவ்வளோ முக்கியம் அது. அதை வச்சு தான் நம்ம எல்லாமே டிசைட் பண்ணணும்.
ஸோ ஆக மொத்தத்துல நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதை வச்சுதான் நம்ம எல்லாத்தையுமே டிசைட் பண்ணணும்.
கரெக்டுமா, கரெக்ட்.
சிறப்பு சார், நிறைய தெளிவான விஷயங்கள் எங்களுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, நமஸ்காரம்.